வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, இது என்னப்பா சின்ன சின்ன கவர்ல நிறைய செடி வாங்கி வச்சிருக்க? புதுசா தோட்டம் போட போறியா? இல்லைன்னா பார்த்தா அழகு செடி மாதிரி இருக்கு, உன் வீட்டுல அழகுக்கு சைடுல எல்லாம் எடுத்து வைக்க போறியா? இது என்ன செடிப்பா இது?
ஏக்கா, இது வந்து அழகு செடி இல்லக்கா, இது வந்து வாழை செடி அக்கா.
என்ன தம்பி சொல்ற? வாழையை இப்படி சின்ன கவர்ல வச்சு வளர்க்க முடியுமா? நான் இதே போல அழகு செடி நிறைய வீட்டுல பாத்திருக்கேன்ப்பா. அந்த கல்வாழை மாதிரி எல்லாம் இந்த மாதிரி தான் இலைகள் இருக்கும். இப்படிதான் சின்ன சின்ன கவர்ல வாங்கி அதுக்கப்புறம் அதை வெளியில பெரிய பெரிய தொட்டிகள்ல வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை மண்ணில் நட்டு வைக்கிறத பாத்திருக்கேன். இது என்னப்பா சொல்ற? இப்படி ஒரு வாழையை நான் பார்த்ததே இல்லையே.
ஏக்கா, இது வந்து ஏத்தன் வாழையக்கா. அதுவும் பார்க்கும்போது இது வந்து திசு வாழையக்கா.
என்ன தம்பி சொல்ற? திசு வாழையா? அந்த திசு வாழைனா அது எப்படிப்பா பண்ணுவாங்க? இவ்வளவு சின்னதுலயே செடி வந்து வாழை மாதிரி வளர்ந்துருக்கு. இது எப்படிப்பா, இது எப்படி இதை இதே மாதிரி உருவாக்குறாங்க?
ஏக்கா, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து லேபில் தான் அந்த வாழை செடியை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. இதுன்னு பார்க்கும்போது இப்போ ஒவ்வொரு இடத்துல உள்ள அந்த வாழை பூவை எடுத்து வந்து அந்த லேபில் கொடுத்து ஒவ்வொரு ரகத்தை வந்து வெளியிடுறாங்க. தேனி ஏத்தன், மஞ்சேரி ஏத்தன் சொல்லிட்டு ரெண்டு மூணு வகைகள் இருக்காக்கா. இது பார்க்கும்போது தேனி ஏத்தனாக்கா.
பாத்தியா, இந்த மாதிரி நான் செடியாட்டு இது வரைக்கும் பார்த்தது இல்லப்பா. சரி, இதே மாதிரி நமக்கும் வாங்கணும். இது வளர்க்கறதுனால நமக்கு வந்து ஏத்தம் வாழையினுடைய அந்த வாழைப்பூ, திராணிப்பூ இதெல்லாம் நல்லா இருக்குமா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரியணும்னா அந்த விவசாய போய் பார்த்தா தானப்பா தெரியும். அந்த விவசாய பத்தி உனக்கு தெரியுமா எப்படி?
ஏக்கா, விவசாயத்தை போய் பார்த்தாதான் தெரியும். அதுக்கு முன்னாடின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில கிள்ளியூரை சார்ந்த எஸ் யேசுதாஸ் அவங்க வந்து திசுவாழை சாகுபடியும் பராமரிப்பும் பத்தி பேசுறாங்கக்கா.
என்னப்பா சொல்ற? இன்னைக்கு இரவு நமது குமரி பண்பலையில பேச இருக்காரா? கண்டிப்பா நான் முதல்ல அவருடைய நிகழ்ச்சியை கேட்கிறேன். அதுக்கு பிறகு இன்னொரு நாள் நேரடியில அவருடைய தோட்டத்துல போய் இந்த வாழை வந்து எப்படி பராமரிக்கிறாங்க, அது எப்படி வளருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அவர்கிட்ட நேர்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரியாப்பா?
கண்டிப்பா நேரில் கேட்டு தெரிஞ்சிடலாம்க்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்க விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களாக உள்ள அனுபவங்கள் இருக்கு?
வருடம்னா முப்பது வருடங்களுக்கு மேலான அனுபவங்கள் இருக்குது
விவசாயத்தில்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் வந்து அனுபவங்கள் இருக்கு.
இருக்குது.
அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்க சாகுபடி செய்றீங்க?
முன்னாடி நெல், அடுத்தது வாழை, தென்னை எல்லாம் இருக்குது.
ம்
இப்போ வந்து வாழையில் திசு கல்ச்சர், அதில் ரெண்டு வெரைட்டி நட்டிருக்கேன். ஒன்று வந்து மஞ்சேரி குள்ளன், அது முன்னாடி உள்ள நம்ம இடத்து ரகம், அது வந்து அழிஞ்சு போச்சு.
ம். ம்.
இப்போ வந்து ஈரோடு பகுதிகளில் அதிகமாக பயிரிட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது தேனி ஏத்தன், அதாவது தேனி பகுதியிலேருந்து தாய் பூ எடுத்து அதிலிருந்து லேபில் அவங்க வச்சு திருவனந்தபுரம் பகுதியிலேருந்து ஒரு தனியார் லேபிலேருந்து வாங்கி நட்டுட்டு இருக்கேன்.
ம். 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 இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து முன்னாடி வந்து நெல் பயிர் வந்து உங்கள் பகுதியில் வந்து சாகுபடி செய்தாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த மாட்டு பயிர்னு பார்க்கும்போது இந்த வாழைகள் சாகுபடி செய்துன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது கூட வந்து நீங்கள் கூட சொன்னீங்க இப்போ வந்து திசுவாழை வந்து சாகுபடி செய்றீங்க. இப்போ இந்த திசுவாழை சாகுபடி செய்யணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது யாருன்னு சொல்லலாம்?
முக்கியத்துவம் என்னென்னா சொல்லப்போனால் அரசு தான். என்னென்னா வெளி மாநிலங்களுக்கெல்லாம் நாங்கள் கண்டுணர்வு, அதாவது விவசாயம் சார்ந்த பயிற்சிகளுக்கு போயிருக்கோம். வெளி மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய தடவை போயிருக்கோம்.
ம்.
அப்போ அங்கே என்னென்னா முன்னோடி விவசாயம், அதாவது நல்ல முறையில் விவசாயம் பண்ணியிருக்க தோட்டங்களுக்கெல்லாம் கூட்டின்னு போய் நேரடியாக காண்பித்து எப்படி பயிரிடுவதுன்னு உள்ள முறைகளெல்லாம் அந்த விவசாயியை வச்சு சொல்லி தருவாங்க.
ம். ம். இப்போ வெளி மாவட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து தோட்டக்கலைத்துறை சார்பான்னு பார்க்கும்போது நிறைய பயிற்சிகள் கலந்து கொண்டிருக்கீங்க.
ஆமாம் ஐயா.
இப்போ அந்த மாதிரி நீங்கள் பயிற்சிகள் ஆகட்டும், நீங்கள் வந்து வெளி மாவட்டங்களை போய் ஒவ்வொரு தோட்டங்களை பார்க்கும்போது உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள், எப்படி இருந்து?
அதாவது அங்கே நல்ல முறையில் சக்ஸஸ் ஆனக்கூடிய தோட்டங்களில் என்ன பயிர் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அதே போல் நானும் இங்கே பண்ணி பார்ப்பேன்.
ம். அந்த மாதிரி குறிப்புகள் வந்து நீங்கள் எடுக்கிறதா இல்லை அவங்க நட்டிருக்கவங்கள்ட்ட நீங்கள் கேட்ட தகவல்கள் வந்து நீங்கள் தெரிய வாய்ப்பு இருக்கா?
அதை அந்த விவசாயியை வச்சு எங்களுக்கு அந்த சொல்லித்தர சொல்லுவாங்க. அதை என்ன முறையில் நட்டு வளர்த்தி எப்படி பலன் எடுக்கும்னு உள்ள ஃபுல் விவரமும் அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அதை நாங்கள் மனசில் நிலைநிறுத்தி அதன்படியாக செய்யறது.
ம். இப்போ சாதா ஒரு ஏத்தன் வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம வந்து அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்து தான் வந்து நம்ம நிலத்தில் நட வேண்டியிருக்கும். இது இது திசு வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த கன்றுகள் இருக்கு இல்லை செடி வகையை சார்ந்ததா?
அது வந்து சின்ன செடியாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு இஞ்சு ஆறு இஞ்சு உயரத்தில் தான் இருக்கும். பதினெட்டு ரூபா இருபது ரூபா அங்கே ரேட்டு.
ம்.
அப்போ அதை வாங்கிட்டு வந்து இங்கே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே குழி வெட்டி அதை உணர போட்டு நடுகிறதுக்கு முன்னே ஒரு நாளுக்கு முன்னாடி சுண்ணாம்பு வாரி விரிச்சிடுவேன்.
ம். ம்.
சுண்ணாம்பு வாரி விரித்து கன்று வச்சு மூடக்கூடிய மண்ணுலையும் சுண்ணாம்பு வாரி போட்டுருவோம். அப்போ வாரி கையிட்டு மிஸ் பண்ணி தான் வாரி போட்டு அதுக்கு கூட வேப்பம் புண்ணாக்கு போட்டுருவோம்.
ம். அப்போ நீங்கள் வந்து இயற்கை முறையில் தான் பார்க்கும்போது நீங்கள் இந்த திசுவாழை வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம், முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான்.
ம். இப்போ எவ்வளோ ஏக்கரில் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
இப்போ அந்த திசுவாழைன்னு சொல்லக்கூடியது மஞ்சேரி குள்ளன் இருபத்தஞ்சி சென்ட்லேயும் தேனி ஏத்தன் இருபத்தஞ்சி சென்ட்லேயும் நட்டிருக்கேன்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மஞ்சேரி குள்ளன் திசுவாழையும் தேனி ஏத்தன் திசுவாழைன்னு சொன்னீங்க. இப்போ ரெண்டு திசுவாழையும் வச்சு நம்ம வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிக்க முடியுமா அந்த வாழை செடியை வச்சு?
கண்டுபிடிக்க வேண்டிய இது எனக்கு இல்லை.
ம்.
அதான் அவங்க இந்த வெரைட்டி இதுன்னு சொல்லி தருவாங்க, அதை வாங்கிட்டு வந்து நடுறதான்.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துலேயே அதுக்குள்ள மாற்றங்கள் தெரியும். இலைகளில் அகலம், மஞ்சேரி குள்ளன் வந்து இலை வந்து நல்ல அகலமாக இருக்குது.
ம்.
தேனி ஆத்தம் வந்து சாதா நம்ம நாட்டு இலையை போல தான் இருக்குது.
இப்போ திசுவாழைன்னு பார்க்கும்போது நம்ம இடத்துக்கு நம்ம கால சூழ்நிலைக்கு வளர வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. தண்ணி தேங்கக்கூடாது மூட்டில். மூட்டில் தண்ணி தேங்கியாச்சுன்னாலே மூட்டில் வேர்வாடல், கலங்கல்கள் வருது, வேர்வாடல் வருது. இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இது அதிகமாக வரக்கூடிய நோய். அப்போ இதுக்கு என்னன்னா நட்டு ஒரு மாதத்துலேயே அந்த சூடோமோனாஸ் விரிடி இது கலந்து விட்டுருவோம். ரெண்டாவது அந்த ஒரு மாதத்துலேயே வேப்ப புண்ணாக்கு மீண்டும் போட்டுருவோம். அந்த நட்ட உடனே அதில் களை வந்துடும். ஏன்னா சின்ன செடியானதுனால. அப்போ களைகளை பிடுங்கி எடுத்துட்டு அந்த இடத்துல வேப்ப புண்ணாக்கு, பின்ன புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம்.
இப்போ ஒரு நம்ம சாதா ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து நம்ம வந்து அந்த நிலத்தை வந்து பண்படுத்திட்டு குழி தோண்டி நம்ம அந்த கிழங்கை வந்து மண்ணுக்குள்ளே புதைய வச்சு அப்படியே வளர்த்து கொண்டு வரோம். இதே இது இந்த திசுவாழை பொறுத்தவரை பார்க்கும்போது செடி வகைன்னு கூட சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன அளவில் அதை நட வேண்டியிருக்கும்?
சார், நடிய நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குண்டு வெட்டி ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கெல்லாம் குண்டு வெட்டி நம்ம அகலமாக குண்டு வெட்டணும். வெட்டிட்டு அந்த மண்ணை நிறுத்தி ஆறஞ்சு ஏழஞ்சு பள்ளத்தில் நட்டு விட்டுட்டு கிளைக்கிய நேரத்தில் மேடாக்கணும். அந்த சுற்றி தடத்தை மேடாக்கி வச்சுட்டு இந்த மழை பெய்யக்கூடிய தண்ணி ஒன்றில் வடிஞ்சு வெளியே போக வேண்டிய அளவில் ஏதாவது நம்ம கால் வசதி வச்சிடணும். இல்லைன்னா நல்ல முறையில் கிளச்சி வச்சாச்சுன்னா தண்ணி அடியில் வற்றி போயிடும். கிளைக்கிறதுக்கு முன்னாடி குண்டில் தண்ணி கட்டிச்சுன்னா வாழை உடனே அழுகும்.
ம்.
அதை தண்ணி கட்டாத அளவுக்கு முதல்ல பார்க்கணும்.
இப்போ என்ன அளவில் வந்து நம்ம இடைவெளி கொடுக்க வேண்டியிருக்கு? இப்போ சாதா ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி இடைவெளி கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ அந்த திசுவாழை பொறுத்தவரை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ இடைவெளி கொடுக்க வேண்டியிருக்கும்?
மஞ்சேரி குள்ளனுக்கும் தேனியாத்தனுக்கும் ஆறு அடி ஆறே கால் அடி போதும். குவிண்டால் சொர்ணமிக்கிறதுக்கெல்லாம் ஒரு எட்டு அடி ஒன்பது அடி தேவை இருக்குது. அது எவ்வளோன்னா செவ்வாழைக்குள்ள அந்த இலைகள் சாலமாக படரும்.
ஓ, இதில் இதுலேயும் வந்து பல ரகங்கள் இருக்குது திசுவாழையிலையும்.
ஆமாம், திசுவாழையிலும் பல ரகங்கள் இருக்குது. மஞ்சேரி இருக்குது, தேனியா இருக்குது, இனி வள்ளியூர் யாத்தங்கனில் ஒருவர். அது என்னென்னா ஒவ்வொரு பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தாய் பூவில் உள்ள அதை எடுக்கக்கூடிய பகுதிக்கு பேரை போட்டு அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போ வள்ளியூர்னாலே கொஞ்சம் காற்றுக்கு தாங்கக்கூடிய சக்தி உண்டு.
ம்.
ஏற்கனவே அந்த தாய் மரம் வந்து காற்றிலே இதாக இருக்கான், அது தாங்கி வளரக்கூடியது. அதிலேருந்து பூ எடுத்து வரக்கூடியது கொஞ்சம் காற்றில் தாங்கக்கூடிய சக்தி உண்டு. அதே போல தான் தேனி மாவட்டமும்.
அப்போ அப்போ மற்ற மாவட்டத்துலேருந்து அந்த தாய் வாழையிலேருந்து அந்த பூவில் எடுத்து வந்து திசு கல்ச்சர் மூலம் வந்து இந்த வாழையை வந்து உற்பத்தி பண்ணி எடுக்கிறாங்க.
ஆமாம், இப்போ எனக்கு வள்ளியூர் யாத்தம் முதல்ல வந்து சாம்பிளுக்கு ஒரு ஐம்பது கன்று வாங்கி நட்டேன்.
ம்.
அது வந்து பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் வெட்டியிருக்கேன். இப்போவும் குலைச்சிட்டு இருக்கு. என்னென்னா அந்த இடம் வந்து வெயில் அதிகமாக படக்கூடிய பகுதி, அதனால கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, பல பருவத்தில் இருக்குது. ஆனால் வயலில் நட்டிருக்கக்கூடிய வள்ளியூர் யாத்தனும் சரி மஞ்சேரி குள்ளனும் சரி எல்லாமே ஒரே பருவத்தில் வந்திருக்கு
இது வந்து எத்தனை மாதத்தை பயிர்? இப்போ சாதா எத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்தில் வந்து அறுவடை முடிஞ்சிடும். இதே இது மஞ்சேரி குள்ளனும் தேனி எத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்?
சார். அதுவும் இதே நம்ம நாட்டு பயிருக்கு அதே கால அளவு தான். பதினொன்று மாதத்துல எல்லாம் அழிச்சிடலாம்.
ம்.
வளர்த்தி எழும்போது ஒரு பத்தடி ஹைட்டு வளருது, நல்ல உயரத்துக்கு வளருது.
நல்ல உயரத்துக்கு வளர்ந்து வளரும்.
ஆறு சீப்பு ஏழு சீப்பு வரைக்கும் இருக்குது, காய் இருக்குது.
ம். இதே இது ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்யலாமா?
ஊடு பயிர் பண்ணலாம். முதல்ல வந்து இந்த வயலில் வந்து உளுந்து போட்டிருந்தேன். ஒரு வயலில் உளுந்து போட்டேன், ஒரு வயலில் வெள்ளரி நட்டிருந்தேன்.
ம்.
அப்போ என்னென்னா நட்டு கிளச்ச நேரம் தொடர்ந்து மழை, எதுவுமே கிடைக்கல.
ம்.
வெள்ளரியில் மட்டும் ஒரு மூடை வெள்ளரிக்காய் கிடைச்சிது. அதுவும் முழுக்க முழுக்க இயற்கை தான்.
அந்த மாதிரி மழைக்காலங்கள்னு பார்க்கும்போது இந்த வெள்ளரி உளுந்து பயிர் சாகுபடி செய்யும்போது வந்து பெரும் பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது.
பாதிப்பு வருது பாதிப்பு வருது.
நம்ம எத்தனை உரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்? எந்த மாதிரி டைம்ல இருந்து நீங்கள் உரங்கள் கொடுக்குறீங்க நட்டையிலேருந்து?
நடும்போதே அந்த வேப்ப புண்ணாக்கு போட்டு தான் நடியும். அடுத்தது ஒரு இருபது நாள் கழியும் போது ஒரு மாதத்துக்குள்ளாடி அந்த இருக்கக்கூடிய களைகளையும் பிடுங்கிட்டு கடலை புண்ணாக்கு, பின்னக்க புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இதை போட்டுட்டு கையாலேயே புரண்டிடும். ஏன்னா நம்மாட்டி வேறு எதுவும் வச்சு நம்ம புரண்டிய நேரம் அந்த வாழையில் வாழை பாதிக்கப்பட வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அட்டி பயன்படுத்த மாட்டோம். முடிஞ்ச அளவு கையாலே மண்ணோட கிளறி விட்டு இது பண்ணிடுவோம். அடுத்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும்போது மீண்டும் வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பின்னாக்கு புண்ணாக்கு, எள்ளு பொடி இதை பயன்படுத்துவோம். இனி இதுக்கு இடையில மீன் அமிலம், மீன் அமிலம் அமிலம் ஆமாம், இது
இப்போ மீன் அமிலம் கொடுக்குறீங்க. மீன் அமிலத்தை பொறுத்தளவு நீங்களே தயார் பண்ணுறதா இல்லை வெளி விவசாயிலேருந்து வாங்குறதா?
மீன் அமிலம் வந்து நானே தயாரிக்க பண்ணி ஒரு கிலோ சர்க்கரைக்கு ஒரு கிலோ மீன், அதில் கொஞ்சம் அதை ஆவரேஜ் பண்ணி அதிகமாகவும் இருக்கும் குறைவாகவும் இருக்கும். பேர்த்தம்பழம் போடுவேன், வாழைப்பழம் போடுவேன், முருங்கை இலை போடுவேன், இதெல்லாமே போட்டு சேர்த்து மீன் அமிலம் தயாரிப்பேன்.
இப்போ மீன் அமிலத்தை பொறுத்தளவு பார்க்கும்போது இப்போ நம்ம ஒரு கரைசல் தயார் பண்ண பார்க்கும்போது எத்தனை நாள் ஆகும் கிட்டத்தட்ட?
அவர் நாற்பது நாளையில் ரெடி ஆயிரும். சிலர்கள் வந்து கிளறாமலே மூடி வைப்பாங்க. எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்க ஏதாவது தோணி அந்த போகிற நேரம் வாய்ப்பிரிக்க போல் கிண்டியை கிளறி விட்டுட்டு வருவேன். ஒரு ரெண்டு நாள் நம்ம தயாரிக்க தொடங்கியிலேருந்து ரெண்டு நாளும் நல்ல வாடையாக இருக்கும். அந்த அந்த பேரலுக்குள்ளே போடக்கூடிய நேரம் சின்ன சின்ன துகள்கள் கீழே விழுந்து வாடையாக இருக்கும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழியும் போதே அந்த மாம்பழத்தோட வாசனை வர தொடங்கும்.
அந்த நீங்கள் அந்த வாழைக்கு கொடுக்கன்னு பார்க்கும்போது எந்த கால டைமில் நீங்கள் கொடுக்குறீங்க அந்த வாழைக்கு?
ரெண்டாவது மாதத்துலேருந்தே கொடுப்போம்.
ம்.
ரெண்டாவது மாதம் ஒரு பருவம், மூணாவது மாதம் கடைசி அல்லது நாலாவது மாதம் தொடக்கத்தில் ரெண்டு பருவம்.
ம். அது கொடுக்குற விதம்னு பார்க்கும்போது எத்தனை எம்எல் எடுத்து நீங்கள் எவ்வளோ தண்ணிகள் விட்டு நீங்கள் கலக்கி அடிக்கிறீங்க?
சார் அப்படி அது என்ன நான் அந்த மாதிரி பார்க்க மாட்டேன்.
ம்.
எனக்கு ஒரு ஒரு பக்கெட்டில் எடுத்து கோரி ஊற்றி கிணற்றுக்குள்ளே ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அந்த கிடக்கக்கூடிய தண்ணியை மோட்ரு போட்டு க மிஸ் பண்ணிடுவேன் மொத்தத்திலே.
அது வந்து நீங்கள் கிணற்று பாசனம் மூலம் அடிக்கிறேன்.
கிணற்று பாசனம்.
ம்.
அப்போ உள்ளாடியே கிடந்து மிஸ் ஆகி கிடந்துடும்.
ம்.
நாளையா நா நாளை கழிச்சு மறுநாளா தண்ணி அடிக்கணும்னு சொன்னாலும் நாளைக்கு வந்து ஒரு முறை மீண்டும் மிஸ் பண்ணி கலக்கி விடுவேன்.
ம்.
மோட்டரை போட்டு ஓசை உள்ளாடி கிணற்று உள்ளாடி இறக்கி அடியில் பிடிக்க நேரம் அந்த அடியிலேருந்தே தண்ணி மேலே கிளம்பி மொத்தத்திலே மிஸ் ஆகிரும்.
ம். ம். அப்போ அது வந்து நீங்கள் விவசாயத்துக்குன்னு பார்க்கும்போது ஒரு கிணறு தோண்டி அதிலே வந்து மருந்துகளை வந்து மிஸ் பண்ணி அடிக்கிறீங்க.
ஆமாம், இந்த இயற்கை உரங்களை அதிலே மிஸ் பண்ணி தான் வாழைக்கு மோட்டர் பாசனம்.
ம்.
என்னென்னா சின்ன சின்ன நோய் தாக்குதல் இருந்துன்னா இந்த முருங்கையில், வாழைப்பழம், நெல்லிக்காய், பேர்த்தம்பழம், அப்போ இதுகளுக்குள்ள நுண்ணுயிர்கள் அதில் இருக்கக்கூடியதெல்லாம் அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். எத்தனை மாதங்கள் வரை நீங்கள் அடிக்கிறீங்க?
மூணு ஒரு வாழைக்கு பருவத்துக்கு மூணு பருவம் கொடுப்போம் மீனாமிலம்.
இது மற்ற உரங்களெல்லாம்?
மற்ற உரங்களும் அதை கணக்கு பண்ணி ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கேப்பு கணக்கு பண்ணி புண்ணாக்கு உரப்பும் கொடுப்போம்.
ம். ம்.
புண்ணாக்கும் மூணு பருவம்.
ம். களைகளெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
களைகள் வந்து ப்ரெஸ் கட்டர் வச்சு அடிச்சிருவோம்.
ஓ, மிஷின் வச்சு தான் அடிக்கிறீங்க.
மிஷின் வச்சு. இப்போ களைக்கொல்லி அடிக்கிற பழக்கமே கிடையாது.
அது வந்து அடிக்கும்போது அந்த எல்லா களைகளும் வந்து எடுக்க வாய்ப்பு இருக்குது.
எல்லா களைகளும் இப்போ என்னன்னா அந்த மழையில் நாங்கள் இது பண்ணி அடித்து போட்டது புல், இப்போவும் புல் கிடக்கு.
ம். ம்.
அடுத்த புல் இன்னும் முளைக்கல.
ம்.
ஏன்னா மழை இப்போ தான் ஒரு ஒரு சில மழை பெஞ்சுது.
ம்.
அப்போ அந்த வெயிலினுடைய தாக்கம் இந்த புல் மேலே கிடைக்க புல் நேரடியாக மண்ணில் அந்த வெயிலடி கம்மியாகுது.
அப்போ ம். என்ன சொல்லுங்க, இந்த டைமில் வந்து மழை குறைவாக இருக்கனாலன்னு பார்க்கும்போது அந்த புல்ல அந்த வெயில் படுறதுனால பார்க்கும்போது அந்த மண்ணுன்னு அந்த ஈரத்தன்மை இருந்துட்டு இருக்கும்.
ஆமாம், அடியில் ஈரத்தன்மை இருக்குது.
திசுவாழை பொறுத்தவரை பார்க்கும்போது குலைக்கன்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்தில் வந்து குலைக்க ஆரம்பிக்கும்?
ஏழாவது மாதத்துலேயே குலைக்கும்.
அது வந்து எல்லா வாழையும் குலைக்க ஆரம்பிச்சிடும்.
எல்லா வாழையும் நமக்கு ஒரே பருவத்துக்கு கிடைக்காது. இந்த திசு வாழையில் கொஞ்சம் முன்ன பின்னாடி இருக்கும்.
ம்.
சிலது வந்து நம்ம எவ்வளோதான் வேப்ப புண்ணாக்கெல்லாம் போட்டு இது பண்ணாலும் நோய் தாக்குதல் இருக்கும்.
ம். எந்த மாதிரி நோய்கள் வந்து தாக்குதலை ஏற்படுத்துது?
அதில் வந்து என்னென்னா அந்த நம்ம தொடர்ந்து நட்டதுக்கு மேலே நட்டுட்டு இருக்கனால அந்த வாழைகளுக்கு வரக்கூடிய அந்த முக்கல் நெல்லி ஒரு இது இருக்குது, இலை அந்த வராது, இலை சுருட்டு இல்லை வந்திருக்கிறது அப்படியே அதே ஸ்டெப்பில் நிற்கும்.
இலையை வந்து சுருட்டிட்டு இருக்கும்.
அந்த கிழங்குல அந்த குருத்தில் ஒரு புழு இருக்கும்.
ம்.
அந்த புழு அந்த கிழங்கை வெட்டி பாக்கிய நேரம் அந்த சின்ன ஒரு நீளத்தில் ஒரு ஓட்டை போல் கிடக்கும்.
ம்.
அப்போ என்னன்னா அந்த கிழங்குலேருந்து குருத்து வாரதை அது முடிச்சிருக்கும்,
அது அப்படியே அந்த குருத்தோடு அப்படி நின்றும்.
அப்படி நிற்கும். இது நம்ம அப்படியே விட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாள் கழியும் போது அதே கிழங்குலேருந்து பக்கத்தில் இருந்து அடுத்தது ஒரு முளை வரும். ஆனால் இது வந்து நல்ல வீரியமாக வரும். ஏன்னா ஏற்கனவே அந்த தாய் கிழங்குக்கு இந்த சத்துக்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அப்போ இப்படி வரக்கூடியதில் கொஞ்சம் லேட்டாக வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது.
திசுவாழை பொறுத்தவரை பார்க்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தடி வந்து உயரம் வர வளர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் கம்புகள், கயறுகள் அந்த மாதிரி கொடுத்த அனுபவங்கள் இருக்கா?
ஆமாம், கம்பும் கொடுத்து கயிறும் கட்டுவோம்.
ஏன்னா இவ்வளோ உயரத்தில் இருக்கனால.
ஆமாம், உயரத்தில் இருக்கனால. ரெண்டாவது வந்து கொலை வந்து கொஞ்சம் வெயிட்டு கூடுதலாக இருக்கவும் இருக்கும். அதனால் கம்பும் கயிறும் கொடுப்போம்.
ம். இது இது வல்லங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
வல்லம் குடிக்க பழக்கம் இல்லை. ஏன்னா வாழைகள் வந்து வயலில் நடிகிறது வந்து வெயில்கள் அதிகமாக தாக்காது.
ம்.
ரெண்டாவது நம்ம கரியலை போட்டாலோ வெல்லம் போட்டாலோ ஒரு காய் வெடிச்சிருந்தாலோ இல்லை பழுத்திருந்தாலோ நம்ம அதை மைனோட்டாக அதை பார்த்தா தான் தெரியும்.
ம்.
ரஃபாக போயிட்டு நம்ம பார்த்து இது பண்ண முடியாது. அதனால் இது பயன்படுத்தியதில்லை.
இப்போ என்னென்னா சில விவசாயிகள் சொல்கிறாங்க, இப்போ வந்து வல்லம் போட்டாலோ இல்லை வந்து அந்த காய்களை வந்து நம்ம பொதிஞ்சு விட்டாலோன்னு பார்க்கும்போது நல்ல திராணிப்பாக இருக்கும், நல்ல கலராக இருக்கும் கூட சொல்கிறாங்க.
திராணிப்புன்னு சொல்லி அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பாய்க்கிறதுக்கு என்னென்னா அந்த குருவிகளோ பூச்சிகளோ இருந்து அந்த கரும் புள்ளிகள் இருக்காது. இதில் சில நேரங்கள் அந்த புள்ளிகள் இருக்கும். இப்போ நம்ம பூ ஒடிக்காமல் விட்டுருந்தா வௌவால்கள் வந்து அந்த பூவிலிருந்து கனி அடிக்கிறதுக்கு வரும். முதல்ல வந்து அந்த காயில் தான் இருக்கும். காயில் உட்காந்துட்டு தான் பூவில் போகும். அப்போ அதனால அந்த பாதிப்புகளும் இருக்கும் இதில். அப்போ என்னென்னா நாங்கள் சீப்பு முடிஞ்சதும் பூவை ஒடிச்சிருவோம். அப்போ அந்த வௌவாலினுடைய பாதிப்பு குறையும்.
இப்போ திசுவாழை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை சீப்புகள் வந்து போட வாய்ப்பு இருக்குது?
ஏழு சீப்பு வரைக்கும் இருக்குது.
ஏழு சீப்பு வரை போட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், ஏழு போட்டிருக்கு. எனக்கு இப்போ ஏழு சீப்பு போட்டு
எத்தனை கிலோக்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது சாதா எத்தனைக்கு இப்போ இந்த திசுவாழை பொறுத்தவரை பார்க்குமா?
இந்த சேம்பிளுக்கு நட்டதில் எனக்கு பதினாலு கிலோ கிடச்சிருக்கு. திசுவாழை நாட்டு ரகம் தான்.
ம்.
ஆனால் சாதாரண நாட்டு ரகமும் நமக்கு நான் பதினெட்டு கிலோ வரைக்கும் வெட்டியிருக்கேன்.
ம்.
இது வந்து பதினாலு கிலோ. ஆனால் இப்போ பூ இப்போ வரக்கூடிய பூவெல்லாம் என்ன பார்க்கும்போது ஒரு இருபது கிலோ வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
அந்த காயினுடைய அந்த தரம் எப்படி இருக்கும்?
காய் இப்போ உள்ளது நல்ல நல்ல திராணிப்பாக வருது. பார்க்கும்போதே அது நல்ல அழகாக நெருக்கு காய் அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது.
இது இது அந்த பக்க கன்றுகள் எல்லாம் வரும், அதை வந்து நம்ம அப்புறப்படுத்தணுமா இல்லை அப்படி விட்டால் போதுமா?
இல்லை இல்லை பக்க கன்று என்னென்னா இப்போ முதல்ல சேம்பிளுக்கு நட்ட பகுதியில் மரதாம்பு விட்டுருக்கேன்.
ம்.
ஒரு கண் வச்சு மரதாம்பு விட்டுருக்கேன் அந்த வெட்டின மூட்டில்
என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது ஒரு டைம் வந்து திசுவாழையிலேருந்து அந்த கொலைகள் எடுத்த பிறகு திரும்ப அந்த பக்க கன்றுகளை வந்து விட்டு வளர்த்தி கொண்டு வரீங்க.
விட்டு வளர்த்தி கொண்டு வரேன். ரெண்டாவது அதிலேருந்து கன்று பிடுங்கி பார்த்தேன்.
ம்.
பிடுங்கி பார்த்தா நல்ல அதில் நல்ல முறை இதாக இருக்குது, நோய் தாக்காமல் நல்லா இருக்குது.
ம். ம். இப்போ ஒரு டைம் வந்து நீங்கள் திசுவாழை வாங்கி அதுலேருந்து அந்த பக்க கன்றுகளை எடுத்து நம்ம வந்து அடுத்து திரும்ப தோட்டத்தில் வந்து வளர்த்தி எடுக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. அதே பலன் கிடைக்கும்.
ம். அதே கொலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், அதே பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ எப்படி நீங்கள் சந்தைப்படுத்துகிறீங்க?
சந்தைப்படுத்துறது தான் ரொம்ப கஷ்டமான காரியங்கள். இப்போ வந்து விலை இருக்குது. அது மேக்சிமம் நாங்கள் என்னென்னா ஓணம் மார்க்கெட்டு, அந்த கேரளா மக்களை அந்த ஓணத்தை பண்டிகை தான் கணக்கு பண்ணி போடுவோம். ஆனால் என்னென்னா இப்போ தொடர்ந்து ஓண நிறைய காலங்களில் எங்களுக்கு பாதிப்பு தான் வருது. ஏன்னா அங்கே கேரளாவில் மழை தொடர்ந்து அந்த காலகட்டத்தில் மழை வருது. மழைக்கு முன்னாடி வெட்டி உங்களுக்கு கொஞ்சம் நியாயமான விலை கிடைக்கும். அந்த மழை தொடங்கியாச்சுன்னு என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ.
அது வந்து வியாபாரிகள் வந்து உங்கள் தோட்டத்திலேருந்து வாங்குறாங்க.
ஆமாம், தோட்டத்தில் வந்து வாங்குவாங்க.
அது வந்து எப்படி எடுக்கிறாங்க சந்தைப்படுத்துகிறேன்னு பார்க்க நீங்கள் கொலைகளுக்காக நீங்கள் எண்ணத்துக்கு கொடுக்குறீங்களா இல்லை வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறீங்களா?
சந் கிலோ கணக்கு நாங்கள் வெட்டி வந்து ரோட்டங்கரையில் வச்சுருப்போம். வண்டி வரக்கூடிய சௌரியத்துக்கு தூக்கி வச்சுருப்போம்.
ம்.
வருவாங்க, வந்து தூக்கி என்ன விலை இருக்கோ ஒரு கொலைக்கு வந்து ஒரு கிலோ தடைக்கு கம்மி பண்ணுவாங்க.
ம்.
கம்மி பண்ணிவிட்டு ஒரு கிலோ கழித்து மீதி உள்ளதுக்கு அமௌண்ட்டை தருவாங்க.
இப்போ சாதா ஏத்தனுக்கும் இப்போ இந்த திசுவாழை ஏத்தனுக்குன்னு பார்க்கும்போது இதில் வந்து விலைகளில் மாற்றங்கள் இருக்கா இல்லை ஒரே விலை வச்சு தானே எடுக்கிறது?
சில வியாபாரிகள் வந்து ஒரே விலைக்கு எடுப்பாங்க, சில பார்ட்டி வந்து அஞ்சு ரூபா கம்மி பண்ணி தருவாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த வெயிட்டில் வித்தியாசம் இருக்குது. அது ரெண்டாவது, நான் இயற்கை விவசாயம் செய்யறதுனால அதிலே எனக்கு வெயிட்டுகள் மாற்றம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இயற்கை விவசாயம் வந்து செலவு அதிகமாக இருக்குது. ஆனால் அதை நமக்கு சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. ஏன்னா வயலில் மழை தண்ணி வந்து வயலோடி மறைஞ்சு பாயும். அப்போ மறைஞ்சு பாயக்கூடிய கண்டத்துக்கு அவங்க சர்டிஃபிகேட் தரமாட்டாங்க. எந்த காரணமும் சான்றிதழ் தரமாட்டாங்க.
அந்த அங்கக சான்று.
ஆமாம், அங்கக சான்று தரமாட்டாங்க.
ம். பழத்தினுடைய சுவையை பொறுத்தவரை சொல்லுங்கள். இப்போ சாதா ஏத்தனுக்கு இப்போ இந்த திசுவாழை பழத்தினுடைய சுவையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
சுவைக்கு பெரிய மாற்றமாக தெரியல, நல்லா தான் இருக்குது.
ம்.
சாதா நாட்டு ஏத்தனை போல தான் இந்த தேனி ஏத்தனம்.
ம்.
ஆனால் மஞ்சேரி குள்ளனுக்குள்ளது இன்னும் அறுவடைக்கு நான் இது பண்ணலை.
ம். இதுதான் முதல் டைமு.
ஆமாம், இதுதான் மஞ்சேரி குள்ளம் வந்து இதுதான் முதல் தடவை.
ம்.
அது இனி எனக்கு ஓணக்கடிக்கு அது அறுவடைக்கு வரும்.
ம். ம்.
அப்போ அதனுடைய சுவையும் மார்க்கெட்டு நிலவரமும் அப்போது தெரியும்.
ம். இப்போ ஒரு பழத்தினுடைய சுவையை வச்சு நம்ம சாதா ஏத்தனுக்கும் திசுவாழை ஏத்தனை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. காயினுடைய, அதாவது காய் வந்து திசுவாழையினுடைய காய் வந்து காம்பு பகுதி நீண்டு இருக்கும். நாட்டு ரகத்து வந்து முண்டாதான் அப்படியே காயிலிருந்து முடியக்கூடிய பகுதியும் வண்ணமாக வந்து தேஞ்சிருக்கும். இது வந்து நீளமாக தேய்வாக இருக்கும் காம்பு பகுதி.
அந்த காம்பு பகுதி.
அதனால் அதிலே கண்டுபிடிக்கலாம்.
ம். உழைப்பை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி உழைக்கிறீங்க?
உழைப்புன்னு என்ன, காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் தோட்டத்துக்கு போயிடுவேன். ஒரு எட்டே கால் மணி வரைக்கும் தோட்டம். அடுத்தது சிறுதொழில் உண்டு, அங்கே போயிடுவேன். போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே ஒரு மூணு மணி வரைக்கும் தோட்டம். அடுத்தது மீண்டும் மறுநாள் காலையில் தான்.
என்ன அளவில் வந்து இந்த வாழை சாகுபடியில் வந்து வருமானம் இருக்குது?
வருமானம்னு சொல்லும்போது இதில் சொல்லக்கூடிய இப்போ என்ன நல்ல விலை இருக்குது. இப்போ ஐம்பது ரூபா, செவ்வாழை அறுபது ரூபா. இதுக்கு முன்னாடி எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போச்சு, பதினெட்டு ரூபா வரைக்கும் வந்து. விலை நிர்ணயம் என்பது சந்தையினுடைய நிலவரப்படி, மக்களுடைய தேவை. மழைக்காலங்களில் தேவை குறைவாக இருக்கும், வெயில் காலங்களில் அதிகமாக இருக்கும், பண்டிகை காலங்களில் அதிகமாக தேவைப்படும்.
இப்போ என்ன சொல்லுங்கன்னு பார்க்கும்போது சராசரியான்னு பார்க்கும்போது ஒரு விலை நிர்ணயம் இருந்துன்னு பார்க்கும்போது திசுவாழை சாகுபடியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாய் நமக்கு சராசரி கிடைச்சுன்னு சொன்னாலே வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அப்போ இவ்வளோ நேரம் பார்க்கும்போது திசுவாழை சாகுபடியும் வருமான வாய்ப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
இதுவரை திசு வாழை சாகுபடியும் பராமரிப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கிள்ளியூர் எஸ் ஏசுதாஸ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.